வணக்கங்க. Tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய வீடு எங்கன்னா கணக்கம்பாளையம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்கிற மீனாட்சி நகரில் இருக்குதுங்க. இது வந்து kmc ஸ்கூல், அந்த லா காலேஜ், இதுக்கு எல்லாமே பக்கமான வீடுங்க. இது ஒரு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டிகோ. ஸோ வெளியே ஸ்டெப்ஸு, த உங்களுக்கு பாத்ரூமு, இங்கே போர் இருக்குதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு கார் பார்க்கிங் நல்லா பெரிய லெவலில் இருக்குதுங்க. அடுத்தது உள்ளே பார்த்தீங்கன்னா ஹால் பாருங்கள். போர்ட்டிகோ கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரிங்க நல்லாவே டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இது பாருங்கள், உங்களுக்கு ஹால் பதினாறுக்கு பதினாறுங்க. நல்லா கம்ஃபர்டபுளான ஒரு ஹாலுங்க. ஸோ ரொம்ப நீட்டாக நல்லா இருக்குது. அடுத்து உங்களுக்கு இந்ததுங்க கிச்சன். ஸோ பத்துக்கு எட்டுங்க. ஸோ நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. அடுத்து பாருங்கள், உங்களுக்கு டிவி, பூஜை ரூம் எல்லாம் வைக்கிறதுக்கெல்லாம் நல்லா சௌகரியமாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபால் சீலிங் ஒர்க்கெலாம் பக்காவாக இருக்குதுங்க. நல்லா அருமையாக இருக்குதுங்க. அடுத்தது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இதுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாருங்க. எட்டுக்கு பதினாறுங்க. ஸோ நல்லா பெரிய bathroom, sorry bedroom and bathroom. So நல்லா இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், டிவி கபோர்ட்ஸில் வச்சுருக்கிற மாதிரி. அடுத்து இன்னொரு பெட்ரூமு பத்துக்கு பத்துங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஸோ ரெண்டு பெட்ரூமுக்கு ரெண்டு அட்டாச் பாத்ரூம் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளான ப்ரைஸ் நாற்பத்தி எட்டு தான் சொல்கிறாங்க. ஸோ பேசினா நெகோசியபிள் ஆகுங்க. கிழக்கு பார்த்த சைட்டு, கிழக்கு பார்த்த வீடு, kmc ஸ்கூல் பக்கம், லா காலேஜ் பக்கங்க. ஸோ ரொம்ப பக்கமாக இருக்குது. இதோடைய டிமாண்ட் நிறைய ஏறிக்கிட்டே இருக்குதுங்க. ஸோ அதனால தான் இப்போவே போடுறேன். ஸோ வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். லோன் அவைலபிளும் பண்ணித்தரேங்க. ஸோ யாருக்கா கேட்டால் கண்டிப்பாக உடனே பண்ணித்தரேன். என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.